டித்வா புயல் எச்சரிக்கையை அடுத்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவசர கால கட்டுப்பாடு அறை திறக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் துஷால் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் துஷால், அவசர கால கட்டுப்பாட்டு அறையானது திறக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் இதனை எப்படி பயன்பெறலாம், விவரம் என்ன?
தனலட்சுமி வணக்கம். டிட்வா புயலை எதிர்கொள்ளும் வகையில செங்கல்பட்டு மாவட்டம் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் புயலினால் பாதிப்பு ஏற்பட்டால் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே செயல்படும் அவசர கால கட்டுப்பாட்டு தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம் என தற்பொழுது தொலைபேசி எண்ணையும் வெளியிட்டுள்ளார். அதை அண்மை செய்தி பார்த்து வருகிறோம். குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்திலே டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்டம் முழுவதும் சுமார் இருநூத்தி எண்பது பாதுகாப்பு மையங்கள் தயார் நிலையில் உள்ளன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பணியாளர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக அந்த தேசிய பேரிடர் மீட்புக் குழு, மாநில பேரிடர் மீட்புக் குழு செங்கல்பட்டு வந்தடைந்துள்ளது. அவர்களும் தாம்பரம் மற்றும் கூடுவாஞ்சேரி பகுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தேவைப்படும் பட்சத்தில் வந்து அதிக அளவு பாதிப்பு ஏற்படும் இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மழையால் பாதிக்கப்படும் மக்களை தங்க வைக்க தனியார் திருமண மண்டபங்கள், அரசு பள்ளிகள் தயார்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த மழையின் போது வந்து அதிக அளவு பாதிக்கப்பட்ட இடங்களான குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டு உள்ளது. பேரிடர் கட்டுப்பாட்டு அறை சுமார் இருபத்தி நாலு மணி நேரமும் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக செங்கல்பட்டு ஆட்சியர் சினேகா வந்து தெரிவித்துள்ளார். அதை பார்த்து வருகிறோம். குறிப்பாக மேலும் புயலால் பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டால் nine triple four two seven two three five என்ற நம்பருக்கும் தகவல் உடனடியாக அளித்தால் அங்கு வந்து மீட்பு பேரிடர் மீட்பு குழுவோ இல்லை மாவட்ட நிர்வாகமோ உடனடியாக செய்து அவர்களை மீட்டு தனியார் மண்டபத்தில் தைக்க வைக்கவும், அதே போல் அவர்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டால் உடனடியாக செய்யப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தற்பொழுது தெரிவித்துள்ளார். அதை பார்த்து வருகிறோம் தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி துஷால்.